நிறைவு செய்தியாக வங்கதேசத்துல தேர்தல் நடந்திருக்கு. பிரதமராக தாரிக் ரஹ்மான் விரைவில் பதவியேற்க இருக்கிறார் அப்படின்னு செய்திகள்லாம் வருகிறது. தேர்தல் நடந்திருக்கணும் நம்ம பார்க்குறோம். முகமது யூனுஸ் இருந்தாரு, ஷேக் ஹசீனா விரட்டி விட்டுட்டு முகமது யூனுஸ் இடைக்கால பிரதமரா இருந்தாரு. சரி, ஜனநாயக முறையில தேர்தல் நடத்தப்படும், பிரதமர் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் அப்படின்னு தான் உலக நாடுகள் எல்லாம் எதிர்பார்த்தது. அப்படிதான் நடந்ததா அப்படிங்கிறது தெரியல. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இப்போ அதிகப்படியான இடங்களை வெற்றி பெற்ற பிஎன்பி அந்த கட்சி, கலிதாஜியா தலைமையிலான அந்த கட்சி, அவங்களுடைய மகன் தாரிக் ரஹ்மான் அவர்தான் பிரதமராக போகிறார் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது.
ரஹ்மான்
இந்த தேர்தலே எவ்வளவு வித்தியாசமாக நடந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த தேர்தல் வருவதற்கு காரணமான மாணவர்களுடைய நிலைமை இப்போ என்ன அப்படிங்கிறதும் தெரியல. ஏன்னா மாணவர் சார்பாக தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று நினைத்தவரையே சோழியை முடிச்சாச்சு. அது யார் முடிச்சாங்கங்கிறது ஒரு கேள்வி. ஏன்னா இவங்க நைஸாக இப்போ இந்தியாவில் தங்கி இருக்கக்கூடிய ஷேக் ஹசீனா அவங்களுடைய கட்சியும் ஷேக் ஹசீனா மீது கூட்டது. அந்த வந்து கவர்மெண்ட்டே என்ன சொல்லிடுச்சு, நீதிமன்றத்தை வந்து கையில் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு தடை, இப்பொழுதைக்கு எலெக்ஷனில் அவங்க வந்து நிற்கவே முடியாதுன்னு.
நிற்க முடியாது.
ஏற்கனவே இந்த பிஎன்பியோடு கூட்டணியில் இருந்தவங்க தான் ஜமாத்தே இஸ்லாமி. இப்போ நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி தான், நம்ம ரெண்டு பேருமே பிரிஞ்சுக்கிட்டு நீ ஆளுங்கட்சி நீ எதிர்கட்சிங்கிறது ஒரு செட்டப்பு தேர்தல் தான் நடந்தது. சரி, இதில் வந்து என் ரிசல்ட்டுன்னா அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு இனிமேல் பாதுகாப்பு, அதாவது அமைப்பாக அடிப்படைவாத அமைப்புகள் மூலமாக இந்துக்களுக்கு அங்கே பெரிய ஒரு அச்சுறுத்தல் இருந்தது, அவங்களுடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருந்தது. இப்போ ஏற்கனவே அவங்களோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி அதுதான் இப்போ ஆட்சிக்கு வரப்போகுதுங்கிறப்ப நிர்வாக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் மத ரீதியாகவும் அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுடைய பாதுகாப்பு எந்த வகையில் இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. நான் பிரதமர் நரேந்திர மோடி தாரிக் ரஹ்மானுக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறாரு. இப்போ சில விஷயங்கள் அது வந்து பயங்கரவாத கட்சி, ஆனாலும் மக்கள் தேர்ந்தெடுக்காங்கன்னா அதை வந்து நீங்கள் மக்கள் தேர்ந்தெடுத்து ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா நீ அந்த கவர்மெண்ட்டை நீங்கள் ஏற்று தான் ஆகணும் அப்படிங்கிறது. இப்போ ஏற்கனவே இருந்த கவர்மெண்ட்டையும் ஆப்கானில் நம்ம ஏற்றுட்டோம், நான் உறவு வச்சுருந்தோம், ராஜ ரீதியாக உறவு. இப்போ அந்த உறவை தூக்கி ஆயுதத்தின் மூலமாக தூக்கி எறிந்து விட்டு இப்பொழுது தாலிபான் அரசு இருக்கிறது.
அவர்களோடும்
இப்போ அவர்களோடு நீங்கள் பக்கத்தில் இருக்கிற கண்ட்ரி, இப்போ அந்த கண்ட்ரின்னு அதுவும் ஒரு நாடுன்னு அங்கீகரிக்கப்பட்டு இருக்கிறது, அதோட நீங்கள் உறவுணும் வேற யார்கிட்ட பேசுவீங்க? உங்க யார் தலைமையில் இருக்காங்களோ அவங்கள்ட்ட தானே. இந்த புரிதல் நமக்கு இருக்கிறது. ஆனால் நீங்கள் எந்த வகையான அழுத்தத்தை இப்பொழுது வரக்கூடிய அரசுக்கு கொடுக்க போகிறீர்கள், உங்களுடைய எம்பசி மூலம் எத்தனை அழுத்தத்தை கொடுக்க போறீங்க அப்படிங்கிறது இருக்கு.
ஜென்சிக்கல் போராட்டம் அப்படி இப்படின்னு பல பல இடங்கள்ல எல்லாம் நடத்திட்டு இருக்காங்கங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, அந்த எண்ட் ரிசல்ட் எப்படி அடிப்படைவாதிகளும் அதை வந்து அரசியல்வாதிகள், அடிப்படைவாத அரசியல்வாதிகள் எப்படி அவங்களுடைய போராட்டத்தின் மூலம் இவர்கள் பலனடைகிறார்கள் அப்படிங்கிற. அதனாலதான் இந்தியாவில் மட்டும் இது நடக்க மாட்டேங்குது. திரும்ப திரும்ப ராகுல் கூப்பிடுறாரு, வா ஜென்சியா வா, ஏ சிறுத்தையே வா, வெளியே வா அப்படின்னு பாரதிதாசன் கூப்பிட்டது மாதிரி இவர் ஜென்சியே வெளியே வா, வெளியே வா வெளியே வாங்கிறாரு.
பிபிசியும் கூப்பிடுது,
எவனும் வெளியே வர மாட்டான். அவன் பஜனுக்கு போறான், அவன் ஏதோ பெரிய பெரிய டேலண்ட்டை அவனுடைய டேலண்ட்டை இருக்கான், ஸ்டார்ட் அப் அவன் ஆரம்பிக்கிறான், அவன் அவனுடைய வித்தையை அவன் காட்டிகிட்டு இருக்கான். ஆனால் நீ வா நீ வா போராட வாங்கினா ஒரு பையனும் வர மாட்டேங்கிறான். இப்போ நேற்று வந்து இந்த போராட்டங்கிறதுனால சொல்ல வேண்டியதாக இருக்குது, இந்த செய்திக்கு சம்பந்தம் இல்லைனால. இப்போ நரவானே அந்த புத்தகம், அந்த உண்மையை நான் வந்து கேட்டுட்டேன் பாராளுமன்றத்தில், பதில் சொல்ல முடியாமல் பயந்து ஒடிஞ்சிக்கிட்டு இருக்காரு பிரதமர் மோடி அப்படின்னு சொல்லி அந்த புக்கை.
வெளியிலே வர்றதில்லை அவர்.
ஆனால் ராஜ்யசபாவில் அவர் இருந்தார், இவர் ரெக்கர் பாய் மாதிரி வெளியில் நின்றுக்கிட்டு இந்த காலேஜில் வந்து ஒரு சீனியர் அவன் ஆயிடுறான். அவன் இப்போ சீனியர் ஆயிடுறான் மீன்ஸ் அவன் படித்து ஒவ்வொரு வருஷமும் எல்லா பேப்பரையும் கிளியர் பண்ணி ஆகணுங்கிறது இல்லையா. அவன் ஒவ்வொரு அட்டம்ப்ட் அடித்தாலும் சரி, நிறைய பேப்பர் வந்து இப்போ இது வச்சுருந்தாலும் ஃபெயில் ஆகி வச்சுருந்தா அரியர் வச்சுருந்தா கூட அவன் இனியாவது செகண்ட் இயருக்கு போயிடுவான். அந்த செகண்ட் இயர் போனோடனே இந்த ஃபர்ஸ்ட் இயர் ஜாயினிங் வர்றது, அதுவும் அது கோயடு காலேஜாக இருக்குன்னு வச்சுங்க. பொண்ணுங்க ஏய் இந்த ஃபிகர் வருதுன்னா ஃபர்ஸ்ட் இயர் அங்கேருந்து வர்றதா அப்படி அப்படின்னு பட்டு அப்படியே ரெக்கர் பாய், ஏன்னா இவர் சீனியர்ல இவர் அப்படின்னுக்கிட்டு அப்படி போஸ்ட் கொடுத்துட்டு. நேற்று பார்த்தீங்கன்னா அந்த பாராளுமன்றத்தில் ராஜ்யசபாவில் அவர் சின்சியராக உட்காந்துருக்காரு. யாரு? பிரதமர். யார் எம்பி என்ன பேசுகிறாங்க, என்ன எதிர்கட்சியிலையும் இருக்கிறவங்க அங்கே இருக்கக்கூடிய, அப்பொழுது எதிர்கட்சியில் சீனியர்லாம் இருக்காங்களே, கார்கேலாம் இருக்காரு, இன்னும் ஒரு சிலர்லாம் இருக்காங்க, அவங்க பேசுறதெல்லாம் அவர் கேட்டுட்டு இருக்காரு, அவங்களுக்கு என்ன பதில் சொல்லலாம் அப்படின்னு. ஆனால் நம்ம ஆள் வந்து ஒரு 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 green colour T shirt, round neck T-shirt போட்டுக்கிட்டு, ஒரு இது மாதிரி போட்டுக்கிட்டு, ஒரு வித்தியாசமான ஒரு பேண்ட் ஒன்று போட்டுக்கிட்டு, ரகர் பாய் மாதிரி நின்றுட்டு ஆ அப்படின்னு வந்து ஒரு சைட் அடிக்கிறதுக்கு வந்து ரோட்டில் வெளியில் காலேஜ் வாசலில் நிற்கிறவங்க மாதிரி நிற்கிறாரு.
நீங்க ஒரு பாராளுமன்றத்தோட எதிர்கட்சி தலைவரை விமர்சிக்கிறீங்க.
இந்த லட்சம் இப்போ நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா நேற்று டிஎம்சியில் நம்மளும் கூட ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம். டிஎம்சியோடைய ஒரு தாத்தா அவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண் எம்பி கிட்ட அவர் நல்ல விதமாக தான் பேசியிருப்பார், ரொம்ப கன்சர்னாக தான் இருந்திருக்காரு. ஆனால் அங்கே நடந்த சூழல்கள் வந்து இவர் என்ன பேசினா, யோ தாத்தா போயா வெளியில போயா அப்படிங்குது சொல்லிட்டு இன்னொருத்தன் சொல்லிட்டு இந்த ஆளு சொல்லி விட்டுக்கிட்டே இருக்கானான்னு என்ன சொல்லுதுன்னு தெரியல. பக்கத்தில் இருக்கிற பெண் எம்பியும் உட்காந்து சிரிச்சிட்டு இருக்குது, இது வெக்கப்படுது. அவரு நீ இப்படியெல்லாம், அதாவது நம்ம அதை மைமிங்ல நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
ஓகே.
இதெல்லாம் பாராளுமன்றத்தில் நடக்குது. அங்க ஒருத்தன் வந்து கரடியா கத்திட்டு இருக்கான் ஆவேசமா. யாருன்னா இந்த பீம் ஆர்மின்னு திடீர் திடீர்னு இறங்கி ஏதாவது சண்டையெல்லாம் போடுவான். அம்பேத்கர் பேர் சொல்லிட்டு வன்முறையில இறங்கக்கூடிய இந்த பீம் ஆர்மின்னு அவன் சந்திரசேகர் ஆசாத்னு வேற தான் பேரை பாருங்க, பீம் ஆர்மி பேர் வச்சிருக்க சந்திரசேகர் ஆசாத். இது மாதிரி கிறுக்க பேழுக இந்த உலகத்துல உண்டு. அவன் உட்காந்து தொண்டக்கிளியே கத்திட்டு இருக்கான். தலைவன் இங்கே ஜாலியா, நான் அதுதான் யாரோ கேப்ஷன் போட்டுங்க, இன்னும் 2 நாள் இருக்கு வேலண்டைன்ஸ் டே, அதனால தாத்தா வந்து சொல்லி விடுறாரு அப்படின்னு. யோ, வங்கதேச தேர்தலுக்கும் எதுக்கே அப்படின்னா அங்கே அப்படி ஒரு கேள்விக்குறியா இருக்குது. அங்கே இந்துக்களுடைய வாழ்க்கை என்னவாக இருக்கப்படுது. ஆனால் ஒரு விஷயத்த முதல்ல இந்த வங்கதேச விஷயத்துல புரிஞ்சுக்கணும். RSS அமையுடைய மோகன் பகவத் ஒன்று சொல்லியிருக்கார், நினைத்தால் அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து உலக நாடுகளுடைய பார்வையை தன் பக்கம் திருப்பலாம். பாருங்க, இஸ்ரேல் அடிக்குது, காசால உள்ள பூந்து அடிக்குது, ஆனாலும் உலக நாடுகள் எல்லாமே இஸ்ரேலுக்கு எதிராக சேவ் காசா அப்படின்னு பேசுறான். ஆனா இங்கே கண்ணுக்கு நேராக தெரியுது இந்துக்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள்.
இந்துக்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள்.
ஆனா யூஎன் ஒன்றும் பேச மாட்டேங்குது. அந்த இடத்துல பெரிய டென்ட் போட்டு உட்காந்துருக்கான் அமெரிக்கா. அவன் ஒண்ணுமே கேட்டா வந்து மனித உரிமைகளுக்கு அவன் தான் அத்தாரிட்டி மாதிரி பேசுவான், அவன் ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறான். ஆகவே அந்த இந்துக்கள் இப்ப பேசுனா அவங்க இனிமே சிறைப்படுத்தப்படுவார்களா, என்ன கொடுமைக்கு ஆளாவார்கள்னு தெரியும். ஆனால் அட்லீஸ்ட் அவர்களுக்காக இந்தியா குரல் கொடுக்க வேண்டும் என்று RSS இந்த அரசையும் வலியுறுத்தணும் அப்படிங்கிறதுடைய நம்முடைய பார்வை. ஏன்னா இப்போ வந்து இந்தியாவுக்கு ஒரு ஸ்டேக் இருக்கு, உலக நாடுகளில் இந்தியாவுடைய வார்த்தையை கேட்கக்கூடிய.
வார்த்தைக்கு
ஆனால் தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுக்கிறார்கள். ஆனால் இன்னும் மிகப்பெரிய அளவில் அழுத்தம் கொடுக்க வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய சேஃப்டி, அதை வந்து ஊர்ஜிதப்படுத்த வேண்டும். அதற்கு இந்தியா குரல் கொடுக்க வேண்டும். ஆனால் இந்த தேர்தல்னால இன்னும் பெரிய மாற்றம் அங்கு வந்து நாளைக்கே செழிப்பு வந்துட போதா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா யூரோப்பியன் யூனியன் நமக்கு வந்து trade deal, mother of all deals பண்ணியிருக்காங்க. 0% நமக்கு டெக்ஸ்டைல்லாம் இது பண்ணியிருக்காங்க.
பர்சன்டேஜ் டாக்ஸ்.
அதனால் நாம் அங்கே ஃப்ளட்டட் மார்க்கெட்டை அங்கே ஃப்ளட் பண்ண போகிறோம். அந்த நேரத்தில் பாகிஸ்தானும் பங்களாதேஷும் என்ன வகையில் போக போகுது அப்படிங்கிறது போக தெரியும். ஒரு எதிர்கட்சியே இல்லாமல் ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கிறது. இதே முதல்ல அந்த நாட்டுக்கு நல்லதா அப்படிங்கிறதெல்லாம் போக போக தான் தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுடைய வாழ்க்கை, அந்த அரசு வந்து இந்துக்களுடைய மனித உரிமை, அவங்க மீதான அடிப்படைவாத அந்த இஸ்லாமிய அமைப்புகள் தாக்குதல் நடத்தாமல் அதை பாதுகாக்க வேண்டியது அவங்களுடைய பொறுப்பு அப்படிங்கிறத புரிய வைக்க வேண்டுங்கிறது தான் நம்முடைய பார்வை.